யார் எதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நாம் சொல்கிறது ஏன் அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அது என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க மக்களே, நாம் ஒருத்தருக்கு ஒரு விஷயம் சொல்கிறது புரிய மாட்டேங்குது அப்படின்னா, ஒன்று அந்த விஷயத்தை பற்றின அறிவு அவங்களுக்கு இருக்காது. ஒரு விஷயம் சரிங்களா, அந்த விஷயத்தை பற்றின காமனாக இருக்கக்கூடிய காமன் சென்ஸாக இருக்கக்கூடிய அறிவு அவங்களுக்கு இருக்காது. ரெண்டாவது ஞானம் இருக்காது. அறிவு வேறு, ஞானம் வேறு. ஞானம் இருக்காது. ஏன்னா ஞானம் இருந்தால் அதை பகுத்தறிகிற பகுத்தறிவுக்கு உட்படுத்தி அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும். அறிவு இருந்தால் அதை பற்றின டேட்டா பேஸ் இருந்துச்சுன்னா, அவங்க அறிவில் அது அதை பற்றின ஸ்டோரேஜ் எதாவது இருந்துச்சுன்னா டக்குன்னு பிடிச்சிக்கும். ரெண்டுமே இல்லைன்னா அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்கவும் முயற்சி பண்ண மாட்டாங்க. புரிதலுங்கிறதே என்னங்க, ஞானத்துக்கு உட்பட்டு தான் புரிதல் ஏற்படும், அறிவுக்கு உட்பட்டதை பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு பொருள் சாப்பிட்ருக்கிறீங்க, அந்த சா அந்த சாப்பிட்ட பொருளை நான் டக்குன்னு கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், சாப்பிட்டு பார்த்துட்டு இதை நான் சாப்பிட்ருக்கனேன்னு சொல்லி உடனே சொல்லிடுவீங்க. ஏன்னா உங்கள் அறிவில் அது பதிவாயிருச்சு. ஞானம் அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் சாப்பிடவே இல்லை, ஆனால் கொடுத்த உடனே அந்த பொருள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சரி இந்த பொருள் அந்த பொருள் மாறி இருக்குது, பரவாயில்லையா இருக்குன்னு நீங்கள் ஒரு ஞானமாக ஒரு பதிலை சொல்லுவீங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம். இன்னொன்று என்னென்னா கர்மா. அந்த ஆன்மாவுக்கு நீங்கள் சொல்கிறது புரியவே கூடாதுன்னு கர்மா பதிவில் இருக்கும், அதாவது விதியில் இருக்கும், கடவுளுடைய சட்டத்தில் இருக்கும். நீங்கள் அறிவு சார்ந்த விஷயத்தை, ஞானம் சார்ந்த விஷயத்தை போய் சொல்லுவீங்க, அது வந்து அழிஞ்சு போகணுன்னு இருக்கும். அந்த ஆன்மாவுக்கு அது தெரிஞ்சால் உருட்டுரும். அதனால் வந்து அந்த விஷயத்தை ஆண்டவன் வந்து அந்த காது கேட்டாலும் செவிடுங்காதல சங்கூதனை மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலும் அது கேட்காது. மூணு விஷயம் ஆச்சுங்களா. இன்னொரு விஷயம் அகங்காரம், ஆணவம். அகங்காரம் என்ன பண்ணும்னா, நீ சொல்கிற நான் கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கிற ஆணோ பெண்ணோ நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து அது அடங்காது. அது அகங்காரத்தில் ஆடுறவங்களாம் வந்து அடிக்க வேண்டிய அடி இடத்துல அடித்து அந்த கர்மாவே கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தும். அது வரைக்கும் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. இது ஒன்று. தான் தாங்கிற ஒரு உணர்வு இருக்கும், தான் பெரிய புடுங்கிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்கன்னு வச்சுங்களேன். நான் இதை வந்து யாரையும் குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தலை, ஒருமையாக இருந்தாலும் உணரணுங்கிறதுக்காக பயன்படுத்துகிறேன். தன்னை ஒரு பெரிய உயர்ந்த கட்ட ஆளாக நினச்சிக்கிறவங்க உங்களுடைய கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரு சில கொள்கையோடு இருப்பாங்க, ஒரு சில கொள்கையோடு இருப்பாங்க. இந்த கொள்கை அந்த கொள்கை வச்சுருக்கிறவங்க ம அந்த கொள்கைக்கு அப்பாற்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அது அரசியல்லையோ நீங்கள் மதம் சார்ந்த விஷயங்களையோ பார்க்கலாம். அவங்க கொள்கைக்கு அப்பாற்பட்டு ஏதாவது ஒரு கருத்து வந்தால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க கொள்கையை சார்ந்தே தான் பேசுவாங்க. இப்போ நீங்கள் நல்ல கருத்தே சொன்னாலுமே அந்த கொள்கைக்கு உட்பட்ட கருத்தை தான் முன் வச்சு முன் வச்சு அதையே சப்பக்கட்டு கட்டுவாங்க. இது எப்படின்னா ஒரு வகையான ஜால்ரா கோஷ்டின்னு சொல்லலாம். ஜால்ரா அடிக்கிறது. அவங்க கொள்கை மோசமான கொள்கையாகவே இருக்கும், ஆனாலும் உங்கள் கொள்கை நல்ல கருத்து கொண்டு வந்து கொடுத்தா கூட தூக்கி போட்டுட்டு அவன் கொள்கையை உங்ககிட்ட திணிக்க தான் பார்ப்பான். இது வந்து திணிக்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு நான்கு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இது சொன்னால் போயிட்டே இருக்கும். ஆனால் இது எல்லாமே என்னென்னா பொதுவாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, உங்கள் கருத்தை ஒருத்தர் ஏற்றுக்கலை, நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க, அதை புரிய வைக்க முயற்சி பண்ணுறீங்க, ஒருத்தர் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்பட்டுருச்சு, நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், நீங்கள் தான் தப்பு செஞ்சிட்டீங்க அப்படின்னு புரிய வைக்க முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது எல்லாமே இந்த நான்கு விஷயத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். அதிகமாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்று, அவங்க அகங்காரம், இல்லை இறைவனுடைய கர்ம விதியின்படி, இல்லை அவங்க வந்து ஏன் கேட்கணுங்கிற ஒரு எண்ணம், தன்னுணர்வு தன்னுணர்வு தான் தாங்கிற எண்ணம், ஸோ இந்த மாதிரி அறிவு ஞானம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் சொல்லிக்கிறேன், ஆன்மீக ரீதியாக சித்தர்கள் வழியில் நான் சொல்கிறேன், ஒரு கருத்து நீங்கள் சொல்கிறதே பெரிய விஷயம். அந்த கருத்தை சொல்லிட்டு விட்டுருங்க. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்போம், கேட்டதே கிடையாது. அடி மேலே அடி விழுந்து ஒன்றுமில்லாமல் போனதுக்கப்புறம் தான் நான் சொன்னது சரின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நேரடியாகவே இந்த பார்த்துட்ருக்கிறப்ப. ஸோ பொதுவாகவே நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே சில பேர் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா நினச்சிக்கிறாங்க. இது அட்வைஸ் கிடையாது, ஆன்மீகம், இது ஞானம். இது வெளியிருந்து வந்ததில்லை, உள்ளேருந்து வந்தது. வெளியிருந்து வந்தால் அறிவு, உள்ளேருந்து வந்தால் ஞானம். இந்த விஷயத்தை எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் சொல்கிறத எங்கேயோ புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, இல்லை யாரும் ஆன்மீகவாதிகள் மதவாதிகள் யாராவது சொல்லி கேள்விப்பட்டீங்களா? உள்ளேருந்து நாங்கள் ஞானத்தை வாங்கி நாங்கள் வெளியே சொல்கிறோம். இது எங்கேயுமே கேள்விப்பட முடியாது. நான் பேசுகிற வீடியோ எல்லாமே நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட முடியாது, கேட்டிருக்கவும் மாட்டீங்க. சிமிலாரிட்டிஸ் இருக்கலாம், ஆனால் பெருசாக ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறீங்க, ஒருத்தர் கருத்து சொல்கிறீங்க, ஒரு உபதேசம் செய்கிறீங்க, ஒரு நல்ல காரியத்தை எடுத்து சொல்கிறீங்க, கன்வின்ஸ் பண்ண பார்க்குறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, அன்பாக இருக்குது. அதாவது நான் சொன்ன நீங்கள் திணிக்கக்கூடாது, கருத்தை திணிக்கக்கூடாது. உங்களுடைய நியாயத்தை, உங்களுடைய சத்தியத்தை, அன்பை, உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கும் பொழுது அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஏற்படுது இல்லைங்களா? அந்த வருத்தத்தை நீங்கள் மனசுக்குள்ளே போட்டுக்காதீங்க, சொல்லிட்டு விட்டுருங்க. உதாரணத்திற்கு ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துருச்சு. கணவன் போய் தன் மனைவி கிட்ட நான் செஞ்சது தான் தப்பு, ஆனாலும் நீ இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு. மனைவி போய் தன் கணவர்கிட்ட நான் செஞ்சது தான் தப்புங்க, நீங்கள் செஞ்சதுலேயும் ஒரு சில தவறுகள் இருக்குதுன்னு சொல்லி கருத்து சொல்கிறதுனால தவறு கிடையாது. இதை சொல்லிட்டு விட்டுட்டு வந்துருங்க.
ஆஃபீஸ்லேயே கூட நீங்கள் ஒரு கருத்து தெரிவிக்கிறீங்க, நீங்கள் அந்த அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஆஃபீஸில், மேலே இருக்கிற மேனேஜருக்கு ஒரு இளவும் அறிவு இருக்காது. நீங்கள் போய் ஒரு கருத்து சொன்னால் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அகங்காரம் இருக்கும், அங்கே ஆணவம் இருக்கும், நான் பெரிய புடுங்கிங்கிற எண்ணம் இருக்கும். அதனால் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. இது மாதிரி தான் நிறைய இடத்துல பாலிடிக்ஸில் எல்லா இடங்களிலுமே அப்படி தான். ஆன்மீகவாதிகளும் அப்படித்தான். உயர்ந்த கட்டத்துக்கு போயிட்டோமா அவங்க எவ்வளோ பெரிய ஞானிகள்லாம் கீழே இருப்பாங்க, ஒன்றும் தெரியாதவங்க தான் மேலே இருப்போம் வேலையில். அது மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குதுங்க. இன்னொன்று, ஞானம் அவனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கும். பெரிய பெரிய முட்டாள்கள் தான் பெரிய பெரிய இடத்துல இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு இருக்கும். நீங்கள் போய் என்ன தான் காதில் சங்க வச்சு ஊதுனாலும் அவன் காது கேட்காது. விதிப்படி அவனுக்கு அந்த ஞானம் சேரக்கூடாது. ஏன்னா அவன் துஷ்ட ஆன்மா. துஷ்ட சக்திகளுக்கும் துஷ்ட ஆன்மாக்களுக்கும் அறிவு கெட்ட மூடர்களுக்கும் விதிப்படி பாவம் செய்த ஆன்மாக்களுக்கும் நீங்கள் ஞானத்தை போதித்தால் அவங்களுக்கு போய் சேராது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட, நம்ம பேசிட்டு இருக்கிற பதிவுகள் கூட, நான் உபதேசம் செய்கிற விஷயம் கூட முட்டாள்தனமாக இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு இந்த ஞானம் போய் சேராது. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, ஏன் முட்டாள்கள்னு நான் சொல்ல வரேன்னா, தெய்வத்திற்கு, விதிகளுக்கு, இயற்கை விதிகளுக்கு, சத்தியத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவங்க தான் முட்டாள்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஏன் முட்டாள்கள் நம்ம சொல்கிறத தவறாக எடுத்துக்க வேண்டாம். முட்டாள்களுக்குள்ள அகங்காரமோ ஆணவமோ ஏதோ ஒன்று இருக்கும். இருக்க போய் தான் இங்கே முட்டாளாக இருப்பாங்க. அறிவாளியாக இருக்கிறவங்க கூட ஒரு கட்டத்துக்கு அவன் முயற்சி பண்ணுவான், இவங்க ஏதோ சொல்கிறாங்களேன்னு கருத்தையாவது கேட்பான். ஆனால் வந்து இந்த மாதிரி இருக்கிறவன் டக்குன்னு இப்போ பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவான். ஏன்னா உடனே குத்தி இருக்கும். நாம் பேசுகிற வீடியோ நடுவுலேயே கட் பண்ணிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அவன் குற்றவாளியாக இருந்தால் அந்த குற்றம் அடித்து அவனை குத்தும். குத்தமுள்ள நெஞ்சு தான் குறு குறுக்குன்னு வில்லேஜில் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் டக்குன்னு மாற்றிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவனுக்கு சொன்னதான் அவன் நினச்சிக்கிறான். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் உபதேசம், இது ஒரு கருத்தை எடுத்துக்கங்க, நான் சொன்னதில் நாலில் இது ஒன்று அஞ்சாவதாக சேர்த்துக்குங்க. நீங்கள் யாருக்காவது ஒரு கருத்தை சொல்ல போனீங்கன்னா அவனுக்கு சொன்னதான் அவன் எடுத்துக்குவான். நீ இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இப்படி செஞ்சுருக்கலாம், மனைவி கிட்ட போய் இப்படி செஞ்சிருக்கக்கூடாதுமா, நீ இப்படி செஞ்சுருக்கலாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆ உடனே என்னையும் அப்படி சொல்லிட்டீங்களா, எங்கள் அம்மாவே அப்படி சொல்லிட்டீங்களா, எங்கள் வீட்லேயே அப்படி சொல்லிட்டீங்களான்னு உடனே கொந்தளிக்கிறாங்கன்னா அந்த தப்பை அவங்க செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். உடனே கோபப்படுகிறவர்கள், நீங்கள் ஒரு கருத்து சொன்னோன்னே கோபப்படுகிறவர்கள் அதில் ஏதோ ஒரு புள்ளியில் அவங்க வந்து அந்த தவறை செஞ்சுருப்பாங்க. இந்த உலகத்தில் யாரையும் திருத்தவோ சரி செய்யவோ நம்மளுடைய வேலை கிடையாது. கருத்து மட்டும் சொல்லுங்கள். இப்போ நாம் கூட ஒரு உபதேசத்தை கொடுக்குறோம், இது எத்தனை ஆத்மாக்கள் பார்க்குது, எத்தனை மனிதர்கள் இதை பார்த்து உணர்ந்து தெளிந்து ஞானம் பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நாம் போகிறது எல்லாமே ஞானமாக இருக்கும். ஸோ ஞானத்தை தான் போதிக்கிறோம், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். இதன் வழியாக அவர்கள் ஞானம் பெற வேண்டும், இதை புரிந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை ஒழுங்கு செய்ய வேண்டும் தான் இதை சொல்கிறோம். புரிதல் அப்படிங்கிறது நீங்கள் போய் சொல்லியோ அதை வந்து எதோ பண்ணி உபதேசம் பண்ணியோ கவுன்சிலிங் பண்ணியோ பத்து பேரை வச்சு பேசியோ கொண்டு வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள், அவங்க புரிஞ்சுக்கலைன்னா விட்டுட்டு நீங்கள் விட்டுரு. அது இயற்கையும் இறை சட்டமும் பஞ்சபூத சக்திகளும் கிரகங்களும் பார்த்து கொள்ளும். கிரகங்களுக்கு உட்பட்டு இல்லைனாவே அங்கே சேட்டனுங்கிற ஒரு கிரகம் வந்துடும்.
ஏதோ ஒரு பிளானட் அடிச்சிடும், சும்மாலாம் விடாது. நீங்கள் விட்டுட்டு நீங்கள் வந்தாலும் அவங்க புரிஞ்சிக்காத டைமில் அந்த டைமிங்கில் பார்த்து அடிக்கும். மா இப்போ சொல்கிற மக்களே பார்த்துக்குங்க, நான் சொல்கிறது ஒருமையில் இருந்தாலும் சரி, மகனே நீ எதுக்கு தப்பிச்சாலும் தப்பிக்கலாம், கிரகங்களுக்கும் பஞ்சபூத சக்திகளுக்கும் இயற்கை இயற்கை சட்டத்திற்கு நீ தப்பிக்கவே முடியாது. சரியான நேரத்தில் உன்னை அடிக்கிற அடியில் அப்படியே மொத்தமாக உன்னை கொண்டு போய் எங்கே சேர்த்தணுமோ சேர்த்துரும். இறைவனாக பார்த்து யார் மூலியமாவது உனக்கு உபதேசம் பண்ணாலோ, யார் மனிதர்கள் மூலியமாக உனக்கு அட்வைஸ் கிடைச்சாலோ, யார் மனிதர்கள் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ஞானம் கிடைச்சாலோ பிடிச்சிக்கணும், திருந்திக்கணும். அகங்காரத்தையும் அந்த ஆணவத்தையும் அந்த முட்டாள்தனத்தையும் அந்த இடத்துல காட்டினீங்கன்னா முடிஞ்சு போயிட்டீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு கலியுகம், கிறிஸ்தவத்தின்படி கடைசி காலம். தெளிஞ்சு ஞானமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. ஞானம் தன் வீட்டை கட்டுகிறது. நான் இதை ஏன் சொல்லிக்கிறேன்னா, நிறைய பேர்கிட்ட போய் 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 நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய தத்துவத்தையும் நம்மளுடைய கருத்துக்களையுமே இதன் மூலியமாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். இன்னமும் நம்மளுடைய பணிகள் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். ஏற்றுக்கிற ஆத்மாக்கள் ஏற்றுக்கும், புரிஞ்சுக்கிற ஆத்மாக்கள் புரிஞ்சுக்கும். நான் யார், பேசிக்கிட்டு இருக்கிறது யார், இந்த கருத்து எங்கிருந்து வருது, இந்த ஞானம் எங்கிருந்து வருது, என்னுடைய குருமார்கள் யார், எப்படிப்பட்ட ஒரு கருத்து இது அப்படிங்கிறதெல்லாம் பா அந்த தாழ்மையுள்ள ஆத்மாக்களுக்கு போய் சேரும். தன்னை தாழ்த்துக்கிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்துக்கிறவன் தாழ்த்தப்படுவான்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. தாழ்மையோடு இருக்கிற ஆத்மாக்களுக்கு தான் நீங்கள் சொல்கிற அந்த கருத்து டக்குன்னு பிடிச்சிக்கும். வேறு யார் தான் பிடிச்சிக்குவாங்க நான் சொல்கிற கருத்து அப்படின்னா இப்படிப்பட்ட ஆன்மாக்கள் தான். நீங்கள் ஒரு கருத்து சொன்னாலோ அமைதியாக பொறுமையாக கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்கிற ஆத்மாக்கள் அன்பாக, கருணையாக, மனிதாபிமானத்தோடு, பொறுமையோடு, இறைப்பற்றோடு, சேவை மனப்பான்மையோடு, பற்றற்ற நிலையோடு, தெய்வீக பிரசங்கத்தோடு, பிரார்த்தனையோடு, தியானத்தோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் நீங்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கும். மற்றபடி உலகத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க. அதுக்காக இந்த காலகட்டத்தில் போயிட்டு நான் சொன்ன கருத்தை கேற்றுக்க ஏற்றுக்கலையேன்னு சொல்லி டென்ஷன் ஆகி இமோஷனல் ஆகி கோவப்பட்டு உங்களை நீங்கள் வருத்திக்காதீங்க. உங்களுடைய இருதயத்தை நீங்கள் வருத்திக்காதீங்க. ஒரு தடவை சொல்லுங்கள், நாலு தடவை சொல்லுங்கள், சொல்லிவிட்டு அவங்க கேட்கலையா விட்டுட்டு வந்துடுங்க. இதுதான் இதுக்கு சொல்யூஷன். நீங்கள் ரொம்ப முயற்சி எடுத்தீங்கன்னா கடவுள் பார்ப்பார், அப்போ நீயே பார்த்துக்க அப்படின்றவார். கடவுளுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவர் பார்த்து என்ன சரியான தண்டனையோ அதை தீர்ப்போ அது கொடுப்பார். சரிங்களா? சரி, அதனால் ஒருத்தர் கருத்தை ஏற்றுக்கலன்னு சொல்லி எக்காலத்திலும் நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். உங்களுக்கு அந்த ஞானம் கிடைத்திருக்கிறது, உங்களுக்கு அந்த புரிதல் கிடைத்திருக்கிறது, அதோடு நீங்கள் செல்லலாம். எந்த கருத்தையும் திணிக்க வேண்டாம், எந்த கருத்தையும் முயற்சி செய்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் பாடுபட வேண்டாம். இதுவே இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம், புரிதல். இந்த இந்த கருத்தியலில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.